ஒரு ஃபுல் எறா போட்டு அது கிரேவி செய்து வச்சுருப்போம் ஏற்கனவே ரெடி பண்ணி. அந்த கிரேவி போட்டு மேலே ஒரு ஆம்லெட்டோட எறா சாப்பாடு.
நாங்களே மாஸ்டர், நாங்களே ஓனர், நாங்களே சர்வெண்ட், அப்படி தான் நாங்கள் வேலை செய்கிறது அனைத்து பேருமே. ஆனால் எங்களால் முடியும், நாங்களும் செய்வோம்.
எங்கள் கடையில் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஸ்பெஷல் தான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. சுறா புட்டு நல்லாயிருக்கும், எறா கடமா, ஃபிஷ் ஃபிங்கர் நல்லாவே இருக்கும். ஃபிஷ் ஃபிங்கர் வந்து டெய்லி இருக்காது, பெரிய பாறை மீன் கிடைக்கிற நாட்களில் மட்டுமே அந்த ஃபிஷ் ஃபிங்கர் போடுவோம். அது இன்றைக்கி போட்டிருக்கோம் பாருங்கள். அப்புறம் க்ரீன் ப்ரான் இருக்குது, கிறிஸ்பி ப்ரான் இருக்குது, கிறிஸ்பி ஸ்விட் இருக்குது. அது எல்லாமே கேட்டால் தான் போட்டு தருவோம். ரெடியாக வச்சுருப்போம் க்ளீன் பண்ணி, அது கேட்டால் போட்டு தர்றது. போட்டுலாம் வச்சா காஞ்சிரும், அந்த மாதிரி போட்டு வைக்கிறது கிடையாது. நெத்திலி எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. ஹோம்மேட் தான், ஒரே மிளகாத்தூள் தான், எல்லாத்துலேயுமே ஒரே ஃப்ளேவர் தான், கலர் இருக்காது. குழம்புத்தூள் மட்டுமே எல்லாத்துலேயும் போட்டு செய்வோம். நம்ம எந்த கலப்படமும் இல்லாமல் வீட்டு சாப்பாடு தான் சமைச்சிருக்கோம். மண்பானையில் தான் கொடுப்போம் நாங்கள் மீன் குழம்பெல்லாம். முழு இலை, தலைவாழை இலை வச்சு தான் சாப்பாடு போடுவோம். முழு இலை வச்சு சாப்பாடு போடுவோம். மண்பானையில் குழம்பு கொடுப்போம். அந்த மாதிரி ஆரம்பித்த நாள்லேருந்தே அப்படி தான். மண் பிளேட்டில் இலை வச்சுட்டு சைட் டிஷ்லாம் கொடுப்போம். எல்லாம் பிரியாணி இருக்கா அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ப்ரான் பிரியாணியும் போடுவோம் வார நாட்களில். ப்ரான் பிரியாணி போடுவோம். அது பதில் ப்ரான் ரைஸ் இருக்குது, எறா சட்டி சோறுன்ட்டு ஒரு பெரிய மண் பவுலில் கொடுப்போம். 200 ரூபாய் தான். ஒரு ஃபுல் எறா போட்டு அது கிரேவி செய்து வச்சுருப்போம் ஏற்கனவே ரெடி பண்ணி. அந்த கிரேவி போட்டு மேலே ஒரு ஆம்லெட்டோட எறா சாப்பாடு, அது 200 ரூபாய் தான்ப்பா.
சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே அப்படியே சீவியூலே அப்படியே நல்லா தெரியுது. ஸோ எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்கிறாங்க இங்கே. ஸோ டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எறா, எலிபூச்சி, வஞ்சரம் ஃபிஷ்ஷு, ஐலா ஃபிஷ்ஷு, எல்லா ஃபிஷ்ஷும் இருக்குது. டேஸ்ட்டு மசாலா எல்லாம் அருமையாக இருக்குது.
இங்கே வந்து நான் ஒரு 8 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். இந்த கடை வந்து என் ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டோடைய கடை. நாங்கள் வந்து இங்கே ஸ்டாஃபு, ஒர்க்கர்ஸு, ஓனர் அப்படிலாம் கிடையாது. எல்லோரும் ஒரு கூட்டு குடும்பமாக தான் இங்கே ஒர்க் பண்ணுறோம். யார் வந்தாலும் வரலனாலும் கடை நாங்கள் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருப்போம். யாராச்சும் ஒருத்தவங்க லீவ் வரலனாலும் அந்த வேலையை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செய்வோம். இது வந்து கடை ஓனரு அப்படின்னு தனியாலாம் கிடையாது. எல்லாமே எங்கள் கடை, எங்கள் சொந்தம், எங்கள் கடையில் வியாபாரம் ஆகணும், வியாபாரம் ஆகணுன்ற மாதிரி தான் நாங்கள் சாமிகிட்ட பிரார்த்திப்போம். அதனால் வந்து எல்லாமே வரவங்களாம் எல்லாரையும் நல்லா அன்பாக கவனிப்போம், நல்லா பரிமாறுவோம். நாங்கள் வந்து சாப்பாடு வந்து வேணும் வேணுன்ற அளவுக்கு கேட்டு போடுவோம். எல்லாமே வாழை இலையில தான் பரிமாறுவோம். எங்கள் ஸ்பெஷாலிட்டி கடை வந்து ஸ்ப்ரிங்கர் ஃபிட்டு, எறா சட்டி சாப்பாடு, கேட்குற பொருளை அடுத்த 10 நிமிஷத்தில் நாங்கள் கேட்டு செய்து கொடுத்துருவோம். எங்களுதில் வந்து எதுவுமே கலப்படம் இல்லாத வெறும் மசாலா மட்டும்தான், வீட்டு மசாலா மட்டும்தான். மோஸ்ட்லி எல்லாருமே மகளிர் மட்டும்தான் இங்கே ஒர்க் பண்ணுறோம். பாய்ஸ் யாருமே ஒரு மாஸ்டராக கூட வச்சுக்கல. நாங்களே மாஸ்டர், நாங்களே ஓனர், நாங்களே சர்வெண்ட், அப்படி தான் நாங்கள் வேலை செய்கிறது அனைத்து பேருமே. ஆனால் எங்களால் முடியும், நாங்களும் செய்வோம். நாங்களும் ஒரு பொதுவாக 4 பேருக்கு நல்ல சாப்பாடு போடணுன்ற ஒரு நல்ல தன்மானத்தோடு நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறோம்.
யூடியூப்பில் ரிவ்யூ பார்த்துட்டு இருந்தோம். இந்த கடைக்கு தான் நல்லா ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அதனால் இங்கே வந்தோம். இங்கே சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் வாழை இலை போட்டு கொடுங்க. மற்ற கடையிலலாம் தட்டில் கொடுப்பாங்க, இங்கே வாழை இலை போட்டு நல்லா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ப்ரான் சைஸ்லாம் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது.